எங்கே போகிறோம்?
பால் வலைக்கு.
எதுக்கு?
பாப்பாக்கு ஊசி போட.
ஊசி போடவா?
ஆ.
சரி போயிட்டு வா.
எந்த?
ஆமாங்க, இன்னைக்கு ஊசி போட போனோம். ஆனால் போயிட்டு வந்துடுவோம். பாய். அங்கே போயிட்டு உங்களுக்கு மீட் பண்ணுறேன்.
அம்மா, நான் போன்ட்டாமா.
ஏறு மேலே.
நான் போன்ட்டாமா.
ஊசி என்னமோ பாப்பாவுக்கு தாங்க. இங்கே தான் பால்வாடியில் தான் போட்டோம். அங்கே தான் வர சொல்லியிருந்தாங்க. போய் எழுபத்தஞ்சாறு நாள் ஊசி ஒரு ஊசி போட்டாங்க. போட்டாச்சு. போட்டுட்டு அவங்க மேடம் ஒரு அழுக அழுதாங்க. அப்புறம் தான் அவங்க அப்பாட்ட இருக்காங்க. இந்த பையன் அங்கே போய் என்ன பண்ணான்னா போய் உட்காந்துக்கிட்டான். பால்வாடியில் ஜாயிண்ட் ஆகிட்டான். சீக்கிரம் அவனை போய் வேறு சேர்த்து விடணும். அங்கே போய் உட்காந்துட்டு ஜாலியாக அங்கே பிள்ளைய கூட விளாண்டுட்டு அப்புறம் அவங்க சொல்லி கொடுக்குறதெல்லாம் சொல்லிக்கிட்டு எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. சீக்கிரமே அவனை அங்கே போய் சேர்த்தோன்னு நினச்சிருக்கேன். அங்கே போய் இங்கே பார்த்தீங்களா எப்படி உட்காந்துருந்தான்னு. அப்புறம் நல்லா வாடான்னு கூப்பிட்டு அப்புறம் வரலை. சரி நான் போகிறேன்னு அப்புறம் எந்திரிச்சு வந்துட்டான். அப்புறம் கூட்டிகிட்டு வந்தாச்சு. இதான் அங்கே மேலூர் பஸ் ஸ்டாப். சூப்பராக இருக்கும். ஆனால் ஜே ஜேன்னு இருக்கும். ஆனால் நைட் ஆகிட்டா ரொம்ப அப்படியே கருங்கும்னு யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி இருக்கும். முன்ன ஒரு பதினோரு மணிக்கெலாம் அந்த மணி ஆயிரும். இந்த பார்த்தீங்களா எப்படி கலகலன்னு ஜே ஜேன்னு இருக்குன்னு. இப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் நைட் ஆனதும் ரொம்ப வந்து இதாயிரும், அமைதியாயிரும். கிராமம் தெரியல உங்களுக்கு, அமைதியாக தான் இருக்கும். பஸ் ஸ்டாப் பார்த்தீங்களா உள்ளே அந்த சைட் கட்டிகிட்டு இருக்காங்க. கட்டாவும் நான் உங்களுக்கு காட்டுறேன். பஸ் இப்போல்லாம் வெளியே தான் நிற்கிது, உள்ளே நிற்கிறது கிடையாது. வெளியே தான் நிப்பாட்டி வச்சுருக்காங்க. ஆப்பிள் மால், இங்கே இருக்க மால் இதுதான் ஆப்பிள் மால். பஸ் ஸ்டாப்பில் இருக்க இந்த மால். ஒரு நாள் உங்களுக்கு பஸ் ஸ்டாப் ஃபுல்லாக காமிக்கிறேன். வேணா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக காட்டுறேன். இது வந்து ஸ்கூல், அங்கே முன்னாடி இருக்க ஸ்கூலு.
ஐஸ் இல்லை, ஏடிஎம் ஏடிஎம்.
வர வழியில என்ன பண்ணேன்னா அவங்க அப்பா ஏடிஎம்மில் போய் காசு எடுக்கணுன்ட்டு போனாங்க. உடனே ஐஸை பார்த்துட்டு நின்றுட்டான். என்னடா வேணா ஐஸ் வேணும் வாங்கித்தாங்க. அவங்க அப்பா வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறாரு. ஸ்டாண்ட் எடுத்து விட்டான். எடுத்து விட்டு வாங்கி கொடுத்தாதான் வண்டி எடுக்கணும் அப்படின்ட்டான். உடனே சரின்னு அவங்க அப்பாவே இறங்கி போய் வாங்கினாங்க. நானும் சும்மா பார்த்து சரி வீடியோ எடுப்போம் அப்படின்னு சும்மா எடுத்துகிட்டு இருந்தேன்.
சரியான.
ஓவராலாக பார்ப்போன்னு. சூப்பர் சூப்பராக இருக்கும். அருணில் சொல்லவா வேணும். குல்ஃபிலேருந்து அந்த பத்து ரூபா ஐஸு, அஞ்சு ரூபா ஐஸு எல்லாமே இருந்துச்சு. நல்ல ஐஸ், எல்லா ஐஸும் சூப்பராக இருந்துச்சு. ஆனால் ஸ்டார்டிங்கே பதினஞ்சு ரூபா. அஞ்சு ரூபாய்க்கு அந்த குட்டி ஐஸ் இருந்துச்சு. ஆனால் அவன் வாங்கலை, வேணான்ட்டான். அப்புறம் ரெண்டு மேங்கோ ஐஸ் மட்டும், சாரி ஆரஞ்சு ஐஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பத்து பதினஞ்சு ரூபா அது அது மட்டும் ஒரு ரெண்டு ஐஸ் வாங்கினோம். நான் வாங்கலை, பாப்பாவுக்கு ஊசி போட்டிருக்காங்க ஆல்ரெடி, அப்புறம் சளி பிடிக்கும்ன்ட்டு நான் வாங்கலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம சேனலை நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. இந்த மாதிரி விலாக்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சொல்லுங்கள், நிறைய விலாக் எடுத்து போடுறேன். இனி எங்கே போனாலும் உங்களுக்காண்டியே நான் ஷேர் பண்ணுறேன். ஓகேவா? அந்த அருண் ஐஸ்கிரீம் நிறைய தடவை போய் வாங்கியிருக்கோம். கேக்லாம் சூப்பர் சூப்பராக இருந்துச்சுங்க. இன்றைக்கி தான் நான் பார்த்தேன் கேக்கெலாம் அழகாக இருந்துச்சு. காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு.
சூப்பராக இருந்துச்சு கேக். நான் ஒரு ஃப்ளேவர் தான் இருக்கும்னு நினச்சேன், இத்தனை ஃப்ளேவர் இருக்குது அருணில். எத்தனை பேர் இந்த வாங்கி சாப்பிட்ருக்கீங்க? நான் வாங்கி அருணில் வாங்கி நான் சாப்பிட்டதில்ல. உங்க நீங்கள் யார் சாப்பிட்ருக்கீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் ஐஸை வாங்கிட்டு வீட்டுக்கு. suruthick எப்படி பால்வாடில் சேர்க்கலாமா இல்லை யூகேஜி அந்த மாதிரி சேர்க்கலாமான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.